Hey dears, welcome to Info Pinky. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இப்போ வயநாட்டில் நடந்த நடந்துக்கிட்டு இருக்கிற நிலச்சரிவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதனால் இவ்வளோ மழைப்பொழிவு, எதனால் இவ்வளோ ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த பருவமழை காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மழையை கொண்டு வரதுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இதில் கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளில் வந்துட்டு அதிகமாக மழைப்பொழிவு காணப்படுது. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு அதிகாலை ஒரு மணி அளவில் மேப்பாடி அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த ஒரு பகுதியில் வந்து அதிகமாக மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. அதிகமாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால நிலச்சரிவு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகியிருக்கு. மேப்பாடி கிராமத்தை அடுத்து இருக்கிற முண்டக்கை, சூரைமாலா அடுத்தடுத்த கிராமங்கள்லையுமே பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அதிகமாகிட்டே வந்து நிலச்சரிவு ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. மேப்பாடி கிராமத்திலிருந்தே வந்துட்டு நிலச்சரிவு ஆரம்பித்து கிராம மக்களோட கிராமத்தில் இருக்கிற வீடுகளோட அடிப்பகுதியிலிருந்தே வந்து அடிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்கு. அங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ், ரெசார்ட்ஸ் எல்லாமே அந்த வெள்ளத்தில் நிலச்சரிவில் அடிச்சுக்கிட்டு வந்திருக்கு. சூரைமாலா அப்படிங்கிற இடத்துல ஒரு அஞ்சே முக்கால் மணிக்கு ரொம்ப மழைப்பொழிவு அதிகமாக வந்து அங்கிருந்து நிலச்சரிவு ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா முண்டக்கை அந்த பகுதி ஒட்டி தான் நடுவில் ஒரு ஆறு ஒன்று போகிட்டு இருக்குது. ஸோ அடிச்சுட்டு வரப்பட்ட அனைத்துமே பார்த்தீங்கன்னா அந்த ஆறுகளில் கலந்து சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ் அதில் வந்துட்டு ஜாயிண்ட் ஆகிடுச்சுங்க. புத்துக்கல் அப்படிங்கிற ஒரு ஊர், அது ஒரு மாவட்டம். அது புத்துக்கல்லுக்கும் இந்த மேப்பாடி கிராமத்துக்கும் இடையில முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவு இருக்குது. இந்த முப்பத்தஞ்சு கிலோமீட்டரும் அந்த மக்கள் அது அனைவரும் அடிச்சுக்கிட்டு வரப்பட்டிருக்காங்க. இந்த புத்துக்கல் அப்படின்ற ஒரு மாவட்டத்திலேயே நூறுக்கு மேலே வந்து உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. இது முப்பத்தி ஒன்றாம் தேதி கணக்குப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே எதனால் வந்து நிலச்சரிவு ஈஸியாக ஏற்பட்டுருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அதிகமாக மரங்கள் கிடையாது, தேயிலை தான் முக்கால்வாசி இருக்குது. ஸோ தேயிலை அப்படிங்கிறப்போ அது ஒரு செடி தான். செடிகள் வந்து செடிகளோட வேர் வந்து அதிகமாக மண்ணை பிடிச்சி வைக்க முடியாது. அதனாலேயே வந்து நிலச்சரிவு ஈஸியாக ஏற்பட்டுருச்சு. இந்த மேற்கு வயநாடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு மலைப்பகுதி தான். இந்த பகுதியில் மண் இயல்பாகவே வந்து கெட்டித்தன்மை இல்லாமல் தான் இருக்கும். அதனால தான் நிலச்சரிவு சீக்கிரமாக ஏற்பட்டுருச்சுங்க. கேரளாவில் ஏன் அதிகமாக மழை பெய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது அதிக மழை பெறுற மாநிலமாக வந்து கேரளா இருக்குது. கேரளாவுக்கு மேற்க அரபிக்கடலும் கிழக்க மேற்கு தொடர்ச்சி மலையும் இருக்கிறதுனால இந்த கேரளாவுக்கு மழைப்பொழிவு அதிகமாகவே இருக்குது. அதுலேயும் ஜூன் டு செப்டம்பர் மாதம் பார்த்திங்கன்னா வயநாடு, இடுக்கி பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படுற அளவுக்கு மழைப்பொழிவு உண்டுங்க. பாலக்காடு கணவாயால் பிரிக்கப்பட்ட செங்குத்தான சரிவு போன்ற அமைப்பாலையுமே அதிகமாக வெள்ளம், நிலச்சரிவை வந்து எதிர்கொண்டுட்ருக்கு இந்த பகுதிகள்.
இன்னைக்கு தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு மூணாவது நாளாக மீட்பு பணிகளை இராணுவ வீரர்கள் வந்து தொடங்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பேரோட சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிற நிலையில இருநூறுக்கும் மேலே படுகாயங்களோட மக்கள் மீட்கப்பட்டிருக்காங்க. இருநூறுக்கும் மேலே அதிகமானவங்க இன்னும் கண்டுபிடிக்கவே முடியலைங்க. இந்த முண்டக்கையை ஒட்டி ஒரு ஆறு இருக்கு இல்லையா, அங்கே ஒரு பாலம் இருந்திருக்கு. அந்த பாலமுமே இந்த வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டுருச்சு. பாலம் அடித்து வரப்பட்டதுனால இங்கிருந்து அங்கே மக்களை காப்பாற்றக்கூட யாரும் போக முடியலை. அதனால் விடிய விடிய பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்கள் தற்காலிகமாக பாலத்தை அமைச்சிருக்காங்க. ஸோ பாலமும் தற்காலிகமாக அமைக்கப்பட்டுட்டாங்கங்க. இப்போ பாலம் அமைச்சதுக்கு அப்புறமா தான் மீட்பு பணிகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரெண்டு ஜேசிபி கூட இந்த பகுதியிலிருந்து அங்கே மீட்கப்படுறதுக்காக போயிருக்காங்க. ஸோ எவ்வளவோ இயற்கை சீற்றங்களிலிருந்து கேரளா பகுதி மீண்டு வந்திருக்கு. ஸோ கேரளா மக்கள் வந்து எவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி வந்திருக்கீங்க. இந்த கொரோனா உட்பட அனைத்து இயற்கை சீற்றங்கள்லேருந்து வந்திருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு இயற்கை சீற்றத்திலிருந்து மீண்டு வருவீங்க. என்னோட சார்பாகவும் எல்லாத்தோட சார்பாகவும் நாங்கள் கடவுள்கிட்ட கண்டிப்பாக வேண்டிக்கிறோம். கேரளா மக்கள் பழைய மாதிரி சந்தோஷமாக திரும்பி வரணும். இறந்த மக்கள் அனைவருக்கும் எங்களோட ஆழ்ந்த ஒரு இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். So come back Wayanadu, come back Kerala peoples.